வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். மணமகள் விவரம்: பெயர் சரிதா. இவங்களுக்கு முதல் மணம். வயது இருபத்தைந்து. படிப்பு பிஎஸ்சி நர்சிங். சமுதாயம் தேவர். அப்பா அம்மா உள்ளார்கள். இவங்க எதிர்பார்ப்பு ஐடி மாப்பிள்ளை அல்லது அரசு வேலை.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம்: பெயர் விஜயலட்சுமி. இவங்களுக்கு முதல் மணம். வயது இருபத்து மூன்று. படிப்பு எம்பிஏ. சமுதாயம் ஆதிதிராவிடர். அப்பா அம்மா உள்ளார்கள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல படித்த குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு. வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தெட்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் நான்கு அறுபது.